Hello friends, welcome back to another video. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா குளோபல் வில்லேஜுக்கு வந்திருக்கோம். அப்பா அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருந்தோம். பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே குளோபல் வில்லேஜுக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் குளோபல் வில்லேஜ் வந்து அப்பா பார்த்தது கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டைம் அம்மா வரும்பொழுது நாங்கள் குளோபல் வில்லேஜ் போயிருக்கோம். பட் அப்போ வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலை. பட் இப்போ வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அப்பா, நான், அம்மா, தென் அக்காவோட ஃபேமிலியில் எல்லாருமே எல்லாருமே நாங்கள் குளோபல் வில்லேஜ் வந்துட்டோம். இதுக்கு குளோபல் வில்லேஜுக்கு பார்த்திங்க அப்படின்னா டிக்கெட் எல்லாமே ஆன்லைன்லேயே தான் நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ட்ரி எல்லாமே நாங்கள் பண்ணிவிட்டு உள்ளே நாங்கள் வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள், சுற்றி எல்லா ஊரில் இருக்கக்கூடிய, அதாவது எல்லா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்டாச்சு இல்லை அந்த ஊரில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய பில்டிங்ஸு ரெப்ளிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா ரோமோட சாய்ந்த கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தென் ஈஜிப்டோட பிரமிட் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சிட்டிஸ், நிறைய கண்ட்ரீஸோட ஃபேமஸான பில்டிங்ஸு இல்லை ஃபேமஸான ஸ்டாச்சு, ஃபேமஸான என்ன விஷயம் அந்த என்ன விஷயம் அந்த நாட்டில் ஃபேமஸாக இருக்கோ அதை அப்படியே அங்கே ரெப்ளிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்மளுடைய இந்தியாவுக்கு தாஜ்மஹால் ரொம்பவே ஃபேமஸான ஒரு மானுமெண்ட்ஸ் அப்படின்னா அதையும் ரெப்ளிகேட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க தாஜ்மஹாலை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஃபில் டவரு. ஈஃபில் டவரை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த பில்டிங்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய ஊரில் நிறைய நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை இவங்க பக்காவாக அதே மாதிரி ரெப்ளிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு ஊராக, அதாவது ஒவ்வொரு நாடாக நாங்கள் போயிட்டு உள்ளே போயிட்டு அங்கே என்ன மாதிரியான விஷயம்லாம் இருக்குது, என்ன மாதிரியான திங்ஸ் அங்கே வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்த உடனே பார்த்துருப்பீங்க தாஜ்மஹால். இந்த தாஜ்மஹால் உள்ளே போனீங்க அப்படின்னா இந்தியாவில் கிடைக்கக்கூடிய மோஸ்ட்லி ஃபேமஸான பொருட்கள் எல்லாமே தாஜ்மஹால் உள்ளே கிடைக்கும். அதாவது மோஸ்ட்லி இந்த தாஜ்மஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃப்யூம்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ நாங்கள் ஃபைனலாக வந்து ஒவ்வொரு நாடாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்த இடம் எதுன்னா டர்க்கி. இந்த டர்க்கியில் உள்ள என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது டர்க்கிஷோட ஃபேமஸான ஐஸ்கிரீமு. நிறைய பேர் ஆன்லைனில் வீடியோஸ், நிறைய பேர் யூடியூப்பில் இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த டர்க்கிஷ் ஐஸ்கிரீம்லாம் கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும். தென் டர்க்கிஷில் கிடைக்கக்கூடிய ஃபுட்டு, தென் அங்கே கிடைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஸோ அங்கே கிடைக்கக்கூடிய வீட்டில் டெக்கரேஷனுக்காக வைக்கக்கூடிய பொருள், சொவினியர் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி நிறைய வந்து இங்கே வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அப்படியே கொஞ்சம் தூரம் கிராஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா டர்க்கிஷில் கிடைக்கக்கூடிய ஃபுட் ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா டர்க்கிஷில் ரொம்பவே ஃபேமஸாக கிடைக்கக்கூடிய அவங்களுடைய ஸ்வீட்ஸு இது எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தென் அதுக்கப்புறமா டர்க்கியை சுற்றி பார்த்ததுக்கப்புறமா வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு நெக்ஸ்ட்டு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். வெளியிலேயே பாருங்கள் நிறைய கடை எல்லாமே இருக்கும். இது எல்லாமே ஃபுட் ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நிறைய இந்த French fries, then chickens, veg items நிறைய வந்து இங்கே வந்து கிடைக்கும். ஸோ டர்க்கி வந்து நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் எந்த நாட்டுக்கு நாங்கள் விசிட் பண்ணலாம்னு நினச்சோன்னா பாகிஸ்தான் போனோம். ஸோ பாகிஸ்தான் உள்ளே நுழைஞ்ச உடனே நீங்கள் பார்ப்பீங்க எவ்வளவு கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரெஸ் கடை தான். ஒரு நார்மலான ஒரு ஷாப்பில் எவ்வளவு ஸ்டாக் வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாமே இவங்க ஒரு ஷாப்பே வச்ச ஒரு ஷாப்பே அங்கே இருக்கிற மாதிரி இருந்தது. ஃபுல்லாக நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான். இந்த பிளேஸுக்கு நடுவுலையே இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பெஞ்சு போட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சின்ன செட்டப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த செட்டப் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ பாகிஸ்தானில் கிடைக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே ஓரளவுக்கு இங்கே கிடைக்கும். ஸோ நாங்கள் போன டைமில் வந்து இஃப்தார் டைமு. ஸோ அந்த டைமில் வந்து எல்லாருமே ஒர்க்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கேயே கடைக்கு பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட நிறைய பேர் தொடங்கிட்டாங்க. இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே வெளியில் போயிட்டு சாப்பிட்டு அகைன் உள்ளே வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடைக்கு வெளியிலே உட்காந்து இஃப்தாரை வந்து இவங்க முடிக்கிறாங்க.
அப்புறம் பாகிஸ்தான் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டோம். வெளியில் வரும்போது ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி ஒரு இடம் இருந்தது. ஸோ அந்த இடத்த எந்த அளவுக்கு லைட் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்தது. சுற்றி எங்கே பார்த்தாலுமே நிறைய லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி இந்த குளோபல் வில்லேஜ் அப்படின்ற அந்த நேமை அந்த இடத்துல பாருங்கள், அந்த வாலில் எந்த அளவுக்கு அதை டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு சின்னதாக ஒரு ஃபவுண்டைன் மாதிரி இருக்குது, அதுவும் நல்லா சூப்பராக இருந்தது பார்க்கவே. அடுத்ததாக நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பஹ்ரைனுக்கு வந்திருக்கோம். இந்த பஹ்ரைன் உள்ளே நுழைஞ்சதுமே அந்த அளவுக்கு செமையாக ஒரு வாசனை, இந்த ஏரியாவே சுற்றி பயங்கர வாசனையாக இருந்தது. ஆக்சுவலாக இங்கே என்னென்னா பர்ஃப்யூம் வந்து அவங்க செல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல்லு தான் அந்த இடத்த சுற்றி ரொம்பவே டாமினேட்டடாக இருந்தது. ஸோ இந்த பர்ஃப்யூம்ஸ் தவிர பஹ்ரைனில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றத நீங்களே பார்த்துட்ருப்பீங்க. ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தவிர பர்ஃப்யூம்ஸ் தான் சுற்றி நிறைய இடம் பர்ஃப்யூம்ஸ் மட்டும்தான் நாங்கள் பார்த்துட்ருந்தோம். மோஸ்ட்லி இந்த இடத்துல பர்ஃப்யூம் அப்புறமா ட்ரெஸ்ஸஸ் இது மட்டும்தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் சின்ன சின்ன கடை தான் இருந்தது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாக்லேட்ஸ் அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ அப்பா வந்து இப்போ வந்து ஏமன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. சரி, ஏமனில் என்னென்ன தான் பொருள்லாம் ஃபேமஸான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வெளியில் வந்து ஒரு கபாப் கடை மாதிரி போட்டிருக்காங்க. தென் உள்ளே வந்து என்னென்ன ஷாப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஹனி வந்து கிடைக்குது. இது வந்து நட்ஸு, மசாலா, ஸ்பைசஸ்ஸு. தென் இங்கே பாருங்கள், மிளகா பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. ட்ரை சில்லி பயங்கர பெருசு. ஃபுல்லாகவே ஸ்பைசஸ்ஸு, நட்ஸு இதெல்லாம் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து சாம்பிராணி. ஆ மிளகா, ஒரே ஒரு மிளகாவோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு. இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஏதோ இது எதுக்கு இவ்வளோ பெரிய மிளகா யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரில. எதுக்காக இது யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. சப்போஸ் யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தென் இது எல்லாமே வந்து சாம்பிராணி, இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேறு ஒயிட் ஜாவனீஸ் இன்சென்ஸ். ஸோ இந்த சாம்பிராணிஸ்க்கெலாம் வந்து ஒவ்வொரு ஸ்மெல்லு வந்து இருக்கும் போல் ஆக்சுவலாக.
அருண் அருண்
ம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சாம்பிராணி சம்திங். ம் இப்போ பாருங்கள், நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பூவோட இது மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், ரோஸு. தென் இதெல்லாம் வந்து என்ன பேர்னே தெரில. பட் இது எல்லாமே இங்கே எல்லாமே கிடைக்குது. சீரகம், தென் பூண்டோட வெறும் அந்த தோல் இருக்கும்ல, பூண்டோட தோல், பட்டை பட்டை எல்லாமே செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இது வந்து ஃப்ரெஷ்ஷுங்க. இதுதான் நம்பர் ஒன் குவாலிட்டி இது.
செம்ம ஃப்ரெஷ்ஷு. பட்டை, சுக்கு, தனியா, வெந்தயம்,
இந்த கஸ்தூரி மேத்தி.
சோம்பு, நிறைய ஃபுல்லாகவே இதுதான். மேகி மசாலா, இது எல்லாமே மேகி மசாலா, சிக்கன் மேகின்னு போட்டிருக்கு பாருங்கள். மேகி மசாலா, இது க்ரஷ்டு பெப்பரு, அதாவது அந்த ட்ரை சில்லிலேருந்து உள்ளே இருக்கக்கூடிய விதை, இது எல்லாமே ஃபுல்லாகவே இது வந்து மசாலாஸ் கடை தான். தென் இது பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹனி. இது எல்லாமே வந்து அந்த மலை தேனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மலை தேன். இது வந்து சினமன் ஹனி, அதாவது பட்டையில் செய்யக்கூடிய தேன். அதுக்கப்புறமா ஒயிட் ஹனி. இது வந்து பார்க்குறதுக்கு தான் ஒயிட்டாக இருக்கும், ஆனால் இது வந்து டேஸ்ட் வந்து ரியல் ஹனி மாதிரியே இருக்கும். ஹனி வித் நட்ஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஹனிஸ் இங்கே எல்லாமே கிடைக்குது. அதான் அம்மா ஃபஸ்ட்டு பார்த்தாங்க. இப்போ அப்பா வந்து இன்னொரு கடையில் இதே மாதிரி ட்ரை சில்லி வந்து எடுத்திருக்காரு. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, செம்ம பெருசு இந்த ட்ரை சில்லி. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் என்ன புரியல அப்படின்னா, இந்த பூண்டோட தோல் வந்து வச்சுருக்காங்க. பூண்டு தோல் தான் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இதோ இங்கே பாருங்கள், இது வந்து பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல அது. இதெல்லாம் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுவும் இங்கே எதுக்காக என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்கன்றது தெரியல. ஏதாவது மெடிக்கல் சம்மந்தமாக ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களா, அதுக்காக என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இது எல்லாமே ஆனியன் ஆயிலு, நிறைய பிளாக் சீட் ஆயிலு, நிறைய ஆயில்ஸ் வந்து இங்கே வந்து கிடைக்குது. ஸோ அம்மா வந்து ஆயில் வந்து வாங்கிட்டாங்க. அந்த ஒரு கடையில் வந்து ஆயில் வாங்கியிருக்கோம். என்ன ஆயில் வாங்கினோம் அப்படின்னா ஆலோவேரா ஆயில் வாங்கினோம். ஸோ இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு, இப்போது ஹேர் வந்து ஸ்கேல்ப் வந்து ட்ரையாக இருக்குல்ல, அதனால் வந்து நிறைய பேருக்கு டேண்ட்ரஃபு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்.
இது வந்து எஜிப்ட், எஜிப்ட் பாருங்கள். இது இது வந்து பஹ்ரைனு, பக்கத்தில் வந்து எஜிப்ட்.
பஹ்ரைன் வெளியில் ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்குது. பா என்ன பண்ணுறான், என்ன ஸ்மெல் யூஸ் பண்ணுறாங்கன்னே தெரில. என்ன ஃப்ராக்னன்ஸ், என்ன பர்ஃப்யூமா அது என்னன்னு சொல்லி தெரில. அந்த பர்ஃப்யூம் டிஸ்பென்சர்லேருந்து நிறைய ஸ்மெல் வந்து வருது. செம சூப்பராக இருக்குது ஸ்மெல் எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து மொராக்கோ. ஸோ மொராக்கோவில் என்னென்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ உள்ளே போய் பார்க்க முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஈஜிப்ட்டு. ஈஜிப்ட் உள்ள நிறைய ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய ட்ரெஸ் கல்ச்சர் எப்படி இருக்கும், அவங்க வீட்டில் என்ன மாதிரியான பொருள்லாம் யூஸ் பண்ணுவாங்க, லைக் டெக்கரேஷன்ஸ்க்கு என்ன மாதிரி பொருள் யூஸ் பண்ணுவாங்களோ அது எல்லாமே வந்து உள்ளே வந்து இருக்கும். நான் இங்கேருந்து அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, அப்பா அம்மா எல்லாருமே முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ இது டர்க்கிஷ் பேக்டு பொட்டேட்டோ. இது வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு. டர்க்கிஷில் இன்னொரு ஃபுட்டு. இது வந்து ஃபுல்லாகவே பேக்டு பொட்டேட்டோ. பேக்டு பொட்டேட்டோவில் ஆலிவ்ஸு, கார்னு, தென் இது ஏதோ ஒரு ஃப்ரூட் போல், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இது ஜலப்பேனோ, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன ஐஸ்கிரீம் வேணும்? இதில் வந்து நிறைய வெரைட்டி ஐஸ்கிரீம் இருக்குது. Oreo ice cream, strawberry ice cream, இது எல்லாமே ஃபுல்லாக வந்து ஃப்ரூட்ஸ் ஐஸ்கிரீம் தான். எதுவுமே வந்து நார்மல் ஐஸ்கிரீம் கிடையாது. இது வந்து guava ice cream, avocado ice cream, Oreo, then strawberry, mango, watermelon, lemon. இது ஃபுல்லாகவே வந்து மேங்கோ. எல்லா ஐஸ்கிரீமும் இங்கே வந்து இருக்குது. எங்கப்பா போனோம்?
ஆப்பிரிக்கா.
ஆப்ரிக்கா. உனக்கு எங்கம்மா போனோம்?
ஆப்பிரிக்கா போயிட்டு ஆப்பிரிக்கா நாட்டுக்கு போயிட்டு சைஸிங் எல்லாத்தையும் பார்த்து சுற்றி பார்த்து ஆப்பிரிக்கா போயிட்டு அப்படியே வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துடலான்னு.
ஆ, லண்டனா? ம் ஆ,
இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து அப்படியே மலேசியா போகிறேன். ஒரு வாரம் அங்கே ப்ரோக்ராம். அங்கேருந்து அப்படியே லண்டன் போகிறேன். அங்கே ஒரு டூ டேஸ் ப்ரோக்ராம்.
அது தெரில மாமா, என்ன ஏதோ நட்டுன்னு தான் போட்டிருக்கு, ஏதோ நட்ஸுன்னு நினைக்கிறேன். Brother, what is this? What is this? Chestnut. ஏதோ செஸ்ட்நட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இப்போது அகைன் வேறு ஒரு ஏரியாவுக்கு போகிறோம். இது என்னென்னா கேஎஸ்ஏ. கேஎஸ்ஏனா சவுதி அரேபியா. இது சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் என்னென்னலாம் கிடைக்குமோ, என்னென்ன ஃபேமஸோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். சவுதி அரேபியாவில் என்னென்ன ஃபேமஸ்னு தெரிஞ்சவங்க எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கராக் கஃபே யூஏயில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கராக் டீ அப்படின்னா என்னென்ன அப்படின்ட்டு. மோஸ்ட்லி நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டீனா கராக் டீ. எனக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குது, அது என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போவே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்படி தெரியாதவங்க அப்படியே கொஞ்சம் நான் சுற்றி காட்டுறேன். இது பேரெல்லாம் படிச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. இதுதான் அந்த ஷாப்ஸு. இப்போது இந்தியாவில் ஒரு ஷாப் வந்து எப்படி இருக்குமோ அந்த செட்டப்ஸில் போட்டு அங்கே என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கிடைக்குமோ அந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஷாப்ஸ்லாம் பாருங்கள், இந்தியா ஏதோ ஏதோ பாருங்கள், இந்தியாவில் ட்ரைனேஜ் வந்து எப்படி இருக்குமோ அந்த ஒரு செட்டப்பில் வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஃபுட்டு வாங்கிட்டு எங்கே எங்கேயாவது உக்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அம்மா பசங்க எல்லாருமே அங்கே நின்றுட்டுருக்காங்க, அங்கே போகலாம். ஸோ ஃபைனலி நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்தாச்சு. துபாயில இருந்து இந்தியாவுக்கு வந்தாச்சு. இது என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அக்கா கேட்டு கேட்கலாம், இது என்ன இடம் கரெக்டாக சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பார்த்துங்க. அக்கா, இது எந்த இடங்க்கா?
எது?
இந்தியாவில் இது எந்த இடம்?
இந்தியான்றது என்னது? எல்லாமே தான் இருக்கும்.
சரி, இது இது இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தல, இது பில்டிங். இந்த பில்டிங் பார்க்கும்போது இந்தியாவில் எந்த இடம் இது?
இதுவா ரெட் ஃபோர்ட் மாதிரி இருக்கு.
ம் பரவாயில்ல, ஓரளவுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
Red Fort.
ரெட்டாக இருக்கிறதுனால கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Not like that.
Ah so இப்போது இந்தியாவுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்தியாவில் என்னென்ன விஷயம்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். அவ்வளோதான். இந்தியாவுக்குள்ளே என்னென்ன ஃபேமஸான பொருள்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். தென் இது வந்து லெபனன், கத்தார், பாலஸ்டீன், இது எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில். நிறைய பேர் இந்த கத்தாரு இல்லை லெபனனு, பாலஸ்டீன் பற்றி தெரிஞ்சவங்களாம் இந்த என்ட்ரன்ஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இது என்ன மாதிரி இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரெட் ஃபோர்ட்டு பார்த்த உடனே நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் அது இந்தியா தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் என்ன ஃபேமஸான ஒரு பில்டிங்கோ இல்லை ஏதாவது ஒரு ஃபேமஸான பிளேஸோ அது எல்லாமே வந்து வச்சுருவாங்க. இவங்க ரொம்ப நேரமாக ஆஃப்ரிக்கா போகணும் ஆஃப்ரிக்கா போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஃப்ரிக்கா தான் நிறைய பேர் சொல்லிட்டுருக்காங்க. ஆஃப்ரிக்கா தெரியுதா? ஆ, ஆஃப்ரிக்கா அங்கே இருக்கா, அது உள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஸோ இது வந்து நட்ஸ், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி செஸ்நட்டு
What is this?
Chestnut
உங்க
செஸ்நட்டு
சுகல்
இது வந்து ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு சீடு மாதிரி இருக்கும். அந்த சீடை வந்து ஹீட் பண்ணி அதுக்கப்புறமா இது இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய ஏதோ குக் ஆகும்னு நினைக்கிறேன். குக் ஆனதுக்கப்புறமா இதை வந்து கொடுக்குறாங்க. கேட்டால் சீஸுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மேலே பார்க்குறதுக்கு பூண்டு மாதிரி இருக்குது. எப்படிப்பா இருக்கு டேஸ்ட்டு?
முந்திரி கொட்டை மாதிரி இருக்குதுப்பா.
முந்திரி கொட்டையா?
முந்திரி கொட்டை மாதிரி இருக்கு. முந்திரி கொட்டை எந்த டேஸ்ட் இருக்குமோ அது.
இரு இரு சாப்பிட்டு சாப்பிட்டு.
குத்துக்கு
How much is this?
Twenty five. முந்திரி கொட்டை மாதிரி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம்
ஆக்சுவலாக இது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ஜாக் ஃப்ரூட்டில் சாப்பிடுவோம்ல பலாப்பழம், அந்த பலாப்பழத்தில் ப சொலை சொல்லுவாங்கள்ல, அந்த சொலை டேஸ்ட் எப்படி இருக்குமோ குக் பண்ணால் அந்த டேஸ்ட்டு தான் இருக்குது இது. மாமா வந்து அந்த பலா சொலை வந்து வாங்கிட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தரம்ஸு. நம்ம ஊருக்கு பார்த்தோம் அப்படின்னா எப்படியோ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வந்துடும் நம்ம ஊர் காசுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தரம்ஸ் அப்படின்னா. ஆக்சுவலாக அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த பலா சொலை இருக்குல்ல, அதை நம்ம பாயில் பண்ணி நம்ம சாப்பிடுவோம்ல வேக வச்சு, அது மாதிரி தான் இருக்குது அதோட டேஸ்ட்டு. ஸோ சைனாக்குள்ளே கிடைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்ஸு, டால்ஸு, என்ன பாருங்க, ரியலாக ஒரு குழந்தை உக்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்குது அழகாக.
அழகா இருக்குது எல்லா பொம்மைகளும் அவ்வளோ சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
பாரு இது எவ்வளோ அழகா இருக்குது, செம்மையா இருக்குது செல்லம்.
ம், ஓகே ஓகே. டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. பொம்மைக்கு வந்து கிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது shops, one piece thirty A E D. ஆக்சுவலாக உள்ளே இந்த மாதிரி ஸ்டால் போட்டிருக்கவங்களாம் கொஞ்சம் ப்ரைஸஸ் வந்து அதிகமாக வச்சு தான் சேல் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ரெண்ட்டு வந்து ரொம்ப அதிகம். ஆக்சுவலாக இந்த குளோபல் வில்லேஜ் வந்து சீசன் தான், ஒரு குறிப்பிட்ட சீசன் வரைக்கும் தான் இங்கே வந்து ரன் ஆகும். அதுக்கப்புறமா இந்த குளோபல் வில்லேஜ் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அக்டோபர்லேருந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸு அந்த மாதிரி தான் இது வந்து ரன் ஆகும். அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ சைனாஸில் கிடைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்டு பாருங்கள். இது பேன் கேக்கு, குட்டி பேன் கேக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தென் மேங்கோ.
இது என் பொண்ணுக்கு ஒரு பேண்ட் எடுத்தோம் சைனாவில். சைனாவில் போயிட்டு ஒரு பேண்ட் எடுத்துட்டு வந்தேன். இது விலை வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாய் சைனாவில்.
எவ்வளோ இது? இப்போ இது ஃபுல்லாகவே ட்ரெயின் செட்டப்பில் ஒரு ஃபுட் ஸ்டால் மாதிரி. இது ட்ரெயின் செட்டப்பில் இருக்கும் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா. ஓகே, நெக்ஸ்ட்டு எந்த கண்ட்ரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ எந்த கண்ட்ரி நெக்ஸ்ட்டு போகிறோம் அப்படின்றத போய் பார்க்கலாம். பசங்க அதுக்குள்ளே ஏதோ வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிருக்காங்க போல். எல்லாமே நட்ஸ் போல்.
Hi, sir. Badam. That is the best seller, salted caramel.
almonds Almonds okay, இது எல்லாமே ஆல்மண்ட்ஸ். ஆல்மண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூடாக இருக்குது.
Sir, we're selling per pack like this.
Chocolate almonds இது.
One pack, it's thirty dirham. If you take two, it's only fifty, ten dirham discount.
பா,
Sir Jarab, roast almonds.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது
Kabayan, tikman nyo po. Masarap. Pwede kayo dito.
Almonds. சாப்பிட்டியா?
Cinnamon with vanilla flavors.
நல்ல டேஸ்ட்டு. கேரமலு, சாக்லேட்டு எல்லாமே கலந்துருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இது.
மணிமா வா.
Which flavor you want, sir?
என்னது
பாதாம் பாதாம்.
சாக்லேட் வா.
Hello, ma'am. Jarby Jarby.
இப்போது ஜப்பான் ஜப்பானுக்கு போயிட்டுருக்கோம். ஜப்பானில் என்னென்ன விஷயம்லாம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். வெளியில் இங்கே வந்தோடனே இந்த பெட்ஷீட்ஸு, இங்கே வந்து பெஸ்ட் ஆஃப் நேச்சர் ஏதோ போட்டிருக்காங்க. இது ஏதோ பர்ஃப்யூம் ஷாப்புன்னு நினைக்கிறேன். ஃபுட்ஸு ஸ்மெல் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இடத்துல வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஸ்மெல்லு. Japanese food street.
எப்படி திரும்பிங்களா?
இதோ பாருங்கள், ஃபுட்ஸு ஜாப்பனீஸில் கிடைக்கக்கூடிய அந்த ஃபுட்ஸ்லாம் இதில் வந்து போட்டுட்ருக்காங்க. பட்லுக்கு வந்து ரொம்ப நாளாக ஜப்பான் போகணும் ஜப்பான் போகணுன்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதனால் இங்கே ஏதோ ஃபுட்டு கிடைக்குதுல, ஏதாவது ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. எதுவும் வாங்கலை.
Swagger down the street with your red lips and funky beat. You better Hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around.
So ஆஃப்ரிக்காவோட என்ட்ரன்ஸில் வந்து நாங்கள் வந்து நுழைய போகிறோம். ஸோ உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆஃப்ரிக்காவில் என்ன மாதிரியான பொருள்லாம் கிடைக்கும், என்னென்ன மாதிரியான திங்ஸ்லாம் அங்கே இருக்குது, அவங்களுடைய ட்ரெஸ் கல்ச்சரு, ஃபுட் கல்ச்சரு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம கேள்விப்பட்ட மாதிரியே இங்கேயும் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அதான் ஆப்பிரிக்கா வந்துட்டோம்.
ஸோ ஆஃப்ரிக்கா உள்ளே வந்தாச்சு. இது அவங்களுடைய பேக்ஸு. இது ஏதோ butter butter cream butter butter அந்த இது கீ. ஸோ ஆஃப்ரிக்கா உள்ள எப்படி இருக்குமோ அதே மாதிரி எல்லா செட்டப்ஸும் வச்சுருக்காங்க. இது வந்து கீ பட்டரு, கீ பட்டர்னு இல்லை, ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு க்ரீமை வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க இவங்க.
இது இருக்கு.
This one you want to flavor, you want to with flavor. This is avocado flavor, with flavor, with vanilla, with avocado. I have.
எதுக்குமா அது?
மோந்து பாரு, மோந்து பாரு.
எப்படி இருக்கு? ஆ, ஸ்மெல்லு நல்லா தான் இருக்குது.
ஆ, குழம்பு தரதப்பா.
என்ன தெரியுது?
இந்த வெண்ணெய் வெண்ணெயில் பண்ணுறாங்க, ரெடி பண்ணுறாங்களா அதுக்கு.
ஆ.